இது சாதாரண பொதுக்கூட்டம் அல்ல, சாதனை பொதுக்கூட்டம் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னா ஏற்கனவே நம்மளை நெருக்கிக் கொண்டிருக்கின்ற குரல் வளையை இந்த அரசு திட்டமிட்டு அறுத்துக் கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் அது உண்மையா இல்லையா? ஆனா உங்களை தான் கேட்கிற, உண்மையா இல்லையா? இது நம்மளுக்கான அரசா? நம்மளுக்கான அரசா? இல்ல. யாருடைய அரசு? யாருடைய அரசு? யார் வெளியே போகணும், யாரு உள்ள இருக்கணும் அப்படின்னு நிரூபிக்கிறது நினைக்கிறது நம்ம தான். ஆனா வந்தேரிகள் நம்மளை அடக்குகின்ற அளவிற்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் தமிழ் இனம், தமிழ் சமூகம் ஒன்று கூட வேண்டும். திராவிடம் என்றால் டாக்டர் சிவமணி ஒன்று சொன்னார், தம்பி வையவன் ஒன்று சொன்னாங்க. இன்னைக்கு கர்நாடகா, ஆந்திரா, கேரளா. கன்னடத்துல பிறந்தவன் கன்னடத்துக்காரன், கேரளாவில் பிறந்தவன் மலையாளி, ஆந்திராவில் பிறந்தவன் தெலுங்கு, தமிழ்நாட்டில் பிறந்தவன் தமிழன். இதுல திராவிடன்றவன் யாரு? திராவிடன்றது யாரு? யாராலும் விட சொல்லுங்க. எங்க இருந்து வந்தாங்க?
எதுவும் தெரியல.
ஆந்திராவா தெலுங்கானாவா? அதுலயும் நீங்க ஒரு சிக்கலை உருவாக்குறீங்க. ஆந்திராவா தெலுங்கானாவா? சரி, அப்ப நம்மளை ஆளுகின்றவன், நம்மளை வந்து வழி நடத்துகின்றவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நான் பார்க்கணும். நம்முடைய குடும்பத்துல ஒருவருக்கு திருமணம் செய்து வைத்தால் மாப்பிள்ளை நல்லவனா, ஒழுக்கமானவனா, நீதிமானா, தண்ணி அடிக்கிறானா, தம் அடிக்கிறானா அப்படின்னு நம்முடைய வாழ்வியலுக்காக நம்ம இது பண்றோம். நம்மளை ஆளுகின்றவனுக்கு ஒரு தரம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஏன் அதுக்கு மட்டும் செவி சாய்க்க மாட்டீங்க சொல்லுங்க? இப்ப இதுக்கு முன்னாடி கூட சொல்ல சொன்னார், ஒவ்வொரு கிராமந்தோறும் இந்த மாதிரி பொதுக்கூட்டங்கள் போடணும்னு. இல்ல, ஒரு பத்து இருபதுக்கு ஒன்றியங்கள் சேர்ந்து ஒரு ஊர்களை போடுங்க. அப்படி போடுகின்ற பொழுது நிறைய கருத்துக்களை நம்ம பேசலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம பேசக்கூடாது என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையில இம் என்றால் சிறைவாசம் இந்த அரசு செய்து கொண்டிருக்கின்றது. அடிக்க அடிக்க எப்படியெல்லாம் நகரும் என்பதற்கு எடுத்துக்காட்டுத்தான் என்று பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அன்பு சகோதரர் வழக்கறிஞர் சரவண பாண்டியன் நான் சொல்லுகின்ற பொழுது கூட கேட்டார். நான் அதற்கு ஒன்று சொன்னேன், எது நடக்காதுன்னு சொல்றோமோ அது நடக்குதுங்க, எது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதுவும் நடக்குதுங்க. எது நடக்காது எது நடக்கக்கூடாது என்பதும் மேல இருக்கிறது தான் தீர்மானம் பண்றான். அன்பு சகோதரர் கூட சொன்னார், இந்திரனை வைத்து யாகத்தை வளர்த்து நாம் பட்டியல் மூறி பட்டியல் வெளியேற்றத்தை அடைவோம், பட்டியல் விலங்கை ஒழிப்போம் என்று சொன்னேன். அதற்கான வேள்விதான் இந்த வேள்வி மட்டும் இருந்தால் பத்தாது, இவனை பார்த்து ஆயிரம் கேள்வி கேளுங்கள் மக்களே. நாம் சோறுக்கும் பீருக்கும் நூறுக்கும் அலைகின்ற கூட்டம் என்று எள்ளி நகையாடிய இந்த தெலுங்கர் கூட்டத்திற்கு ஒரு சாவு மணி அடிக்க வேண்டும். நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் நாம் ஆள வேண்டும். சும்மா பகட்டுத்தனமா நானும் ஒரு அமைப்பு, நானும் ஒரு தலைவன், நானும் ஒரு இது வாய்ப்பே இல்லை. நான் இந்த கடந்த தேர்தலே பார்த்தேன், கடந்த தேர்தலில் பார்த்தோம். நாம் யாரை முன்னோக்கி யாரை முன்னெடுத்து யாருக்காக உழைக்க வேண்டும் என்று நினைத்தோமோ அவருக்கே மறுப்பு செல்கின்ற பொழுது, ஆஹா அவரை நம்பி நாம் சென்றோம் சென்றோமே என்று அவருக்கே இங்கு பரிதாப நிலை ஏற்படுகிறது என்று நினைத்தோம். ஆனால் நம்மளுடைய ஏழு உட்பிரிவுகளை ஒன்றாக இணைத்து தேவேந்திர குல வேளாளர்கள் என்று அறிவிக்கப்பட்டது இந்த பாஜக ஆட்சியில. அவர் பலமுறை சொல்லியிருக்கின்றார்கள், நான் நரேந்திரன், நீங்கள் தேவேந்திரன் என்று. அவர்களுக்கு நாம் இந்த நேரத்தில் இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம், வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுபோல அந்த ஃபைல் வந்து இரண்டரை வருடமாக பட்டியல் மாற்றத்துக்குரிய ஃபைல் வந்து இன்று மாண்புமிகு தளபதி மு க ஸ்டாலின் அவருடைய டேபிள்ல உறங்கிக் கொண்டிருக்கின்றது. அவரை போலவே அந்த ஃபைலை ஏன் கையெழுத்து போடல? என்ன தென் மாவட்டங்களில் இருக்கின்ற அல்லது தமிழகத்தில் இருக்கின்ற அதிமுக ஆட்சியில அத்துணை இயக்கங்களும் சென்று மாண்புமிகு எடப்பாடி அவர்களை சந்தித்து எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற பண்ணுங்கள் என்று சொன்னார். அதற்கு அவர் என்ன செய்தார்கள் தெரியுமா? ஒரு வாரத்தில் நிச்சயமா ஒரு மாற்றம் வரும் என்று சொன்னார்கள். பரமக்குடியிலே பிரச்சாரத்திலேயே அவர் சொன்னார், தேவேந்திர குல வேளாளர் என்று அறிவிக்கின்ற கையெழுத்து நான் இட்டு விட்டேன் என்று. அதுபோல இந்த திமுக ஆட்சியில இரண்டு வருடங்களாக இன்னும் செய்ய இரண்டு மூன்று வருடங்களாக தூங்கி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இப்பதான் ஒவ்வொரு பக்கமா அடிக்கிறோம், ஒவ்வொரு பக்கமா தட்டி உசுப்புறோம். மக்கள் விழிப்பா அடைந்து விட்டார்கள், மாணவர்கள் எழுச்சி தன்னெழுச்சியாக வந்து விட்டார்கள். இன்று அவர்களை ஒன்றும் செய்ய முடியாது என்று உப்புக்கு சப்பானியாக எதிலையுமே குறையே கண்டு கண்டுபிடிச்சிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில ஒண்ணும் பண்ண முடியாது. மருத்துவர் சிவமணி கூட சொன்னார், உப்புக்கு சப்பானி என்ற பதவி, பதவி கிடைக்கிறதே மிகப்பெரிய பதவி. அவன் இந்த சேர்ல உட்கார்றதுக்கே பின்னாடி முன்னாடி உழைச்சு கிடக்கிறான். அவன் சட்டமன்றத்துல ஒரு வேட்பாளர் ஆகி எம்எல்ஏ ஆகி எம்பி ஆகி இன்னைக்கு ஒரு நிலையை அடையணும்னு சொன்னா நம்மளை என்னத்துக்காக பண்ற பயன்படுத்துறான்? ஓட்டுக்காக பயன்படுத்துறான். நீங்க ஓட்டு உங்களுக்கு மட்டும் வாங்கி ஓ வீட்டுல மட்டும் உட்கார்ந்து இருந்தீங்கன்னா நாங்க என்ன பண்ண முடியும்? இங்க வந்திருக்கல வேலை வெட்டி இல்லாம வந்திருக்கிறோம், இத்தனை பேர் வந்திருக்க, இத்தனை தலைவர்களை ஒன்று கூட்டி இருக்கிறார் தம்பி நாராயண மன்னர் அவர்கள் என்று சொன்னால் அவருக்கு இந்த நேரத்தில் நாம் வணக்கத்தையும் நன்றியினையும் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏன் என்று சொன்னா இன்னைக்கு எம்எல்ஏ கிடைக்கிறது அரிது, சரி கிடைச்சிருச்சு. ஆதி திராவிட நலத்துறை தான் எங்களுக்கு அப்படின்னு பல போற பல இடங்கள்ல பல பேட்டிகள்ல பல மேடைகள்ல நாங்க சொல்லிக்கிட்டே வந்தோம். எல்லா தலைவர்களும் உச்சரித்த வார்த்தை எங்களுக்கு ஆதி திராவிட மட்டுமா என்று. ஆனால் இப்பொழுது ஒரு மெல்ல ஒரு கீறல் கிழிந்திருக்கின்றது. அவரை மாற்றி அவருக்கு வந்து ஒரு மனித வள மேம்பாட்டுத்துறை என்று கொடுத்திருக்கிறார். அவர் ஒப்புக்கு சப்பானியோ அது ஏதோ வேற விஷயம், சரி செய்கிறான். சார் இங்க வந்து நம்மளுக்கு ஒவ்வொரு இடங்கள்ல சிலை வேணும். அவங்க அப்பாவுக்கு ஒரு சிலை வைக்கிறாங்க, பேராவுக்கு ஒரு சிலை வைக்கிறாரு. என்ன அதெல்லாம் நம்ம யாராலும் முடியுமா? அப்ப அவங்க ஆட்சியிலனாலதானே அதை செய்யறாங்க. நம்ம சிந்திக்கணும் இல்ல, நம்ம நம்ம ஓட்டை வாங்கிட்டு நம்மளுக்கு வேட்டு வைக்கின்றவனுக்கு நாம் எப்படி பதில் சொல்ல முடியும் என்பதை நீங்க சிந்திச்சு பார்க்கணும். இப்ப கோல்வார்பட்டியில போன வாரம் ஒரு சிலை திறந்தாங்க. பல்வேறு இடங்கள்ல புதிய புதிய சிலைகள் உருவாவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப வந்து திருச்சியில கூட ஒரு சிலைக்கு ஏற்பாடு பண்ணார் அண்ணன் மறைந்த பாச ராஜேந்திரன் அவர்கள். காரணம் என்னென்றால் சிலை என்பது அடையாளம், ஒரு சமூகத்தினுடைய எடுத்துக்காட்டு. அந்த சிலை யார் என்று கொடியும் சிலையும் ஒரு மனிதனுக்கு அவசியம், ஒரு இடத்திற்கு அவசியம். வரலாறு எவ்வளவு முக்கியமோ அதுபோல அந்த சிலையும் கொடியும் அவசியம் என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்று எத்தனை பேர்களுக்கு தெரியும் இந்த சிலையினுடைய பண்பாடும் நாகரிகமும் கலாச்சாரமும் சொல்லுங்க. இன்னைக்கு அன்பு சகோதரர் ரமேஷ் அவர்கள் இன்றைய ஐயாவுடைய பேரன், தியாகி இமானுவேல் சேரன் அவருடைய பேரன் கோயம்புத்தூர்ல இருந்து இந்த நிகழ்வுகளை கலந்து கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அவர் அவர் மேல் வைத்திருக்கின்ற மரியாதையும் அந்த ஒரு எண்ணமும் தான். அருமைக்குரிய ராஜேந்திரன், அருமைக்குரிய ஐயா சுவாமிநாதன் அவர்கள்லாம் வந்து திரளாக இருக்கின்றார்கள் என்று சொன்னால் வேலை வெட்டி இல்லாத மட்டுமல்ல, வேடிக்கை பார்ப்பதற்கு மட்டுமல்லாமல் அவர்கள் அதை தன்னுடைய எழுச்சியாக தன் சமூகத்திற்கு நான் பங்களிப்பு ஆற்ற வேண்டும் என்று அடிப்படையில் சொல்கின்றார்கள். இன்று யாரையெல்லாம் நம்பி இருந்தோமோ அவர்கள் இந்த சமுதாயத்திற்கான தலைவர்களாக இல்லாமல் போய்விட்டார்கள் என்பதை நீங்கள் உண்மையிலேயே உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த எங்க பார்த்தாலும் பார்த்தோம்னாக்க இன்னைக்கு எனக்கு தெரிகிற அருமைக்குரிய ராஜை ஜெயக்குமார் அண்ணன் அடினா அடி மிதினா மிதி, அது நான் சொல்லுவேன், அண்ணன் நீங்க அடிப்பீங்க மிதிப்பீங்க, நாங்க சட்ட போராட்டம் நாங்க பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னதுக்காம ஒரு எழுச்சியாக தலைவராக வந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் நியாயத்துக்காக போராடுகின்றார்கள். காவல்துறை அதிகாரிகளை நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். நீங்கள் உங்களுக்கு நான் எச்சரிக்கையாக சொல்கின்றேன், ஒவ்வொரு இடத்திலையும் உண்மையிலேயே நல்ல அதிகாரி இருக்காங்க. இப்ப நான் கூப்பிட்டேன்னு சொன்னேன், அந்த எஸ்ஐ கூப்பிடுவாடின அவர் வந்தார், சார் கார் எல்லாம் அந்த பக்கம் வரல, போக விடாதீங்க, அந்த இடத்துல பிளாக் பண்ணி அங்கேயே போடுங்க. உடனே போன கொடுத்தார். நல்ல அதிகாரிகள் எல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் இந்த கயவஞ்சராக படித்து பதராய் போன காக்கி சட்டையை போட்டு தன்னுடைய ஆண்மையை வெளிக்காமிப்பான். பொண்டாட்டியில கூட அவன் குத்து வாங்குவான். ஆனா காக்கி சட்டை மாட்டோட ஜாதி வெடி போட்டு அடிக்கிறான். ஒத்தக்கடை போலீஸ் ஸ்டேஷன்ல ஒருத்தர் விஜயலட்சுமின்னு ஒரு பொம்பளை இசையா இருக்கா. சாதாரண ஒரு ஒரு டிங்கர், தேவேந்திர குல வேளாளரை சேர்ந்த சமுதாயத்தை சேர்ந்த ஒரு கார் டிங்கரை தண்ணி அடிக்காதீங்கன்னே, நீ அங்க ஓரமா போய் உட்காருங்கன்னே அப்படின்னு சொன்னவன, டேய் பல்ல பையல பாத்துக்கிறான்டா அப்படின்னு போய் தண்ணியை போட்டுட்டு வந்து அவன் அவனை அடிக்க முடியல, அவன் வந்துட்டான். பொண்டாடி பொம்பளை அடிச்சு கையும் கால் ஒடிச்சு காலையில போய் அவங்கள பார்த்து ஒரு நிதி உதவி கொடுத்துட்டு அடுத்தடுத்த நிகழ்வுல கலந்துக்கிட்டு இங்க வந்தேன். எதுக்காக சொல்றேன்னா, காவல்துறை வழக்கு பதிவு செய்யவில்லை. ஏண்டா உனக்கு அதுதானே நான் சம்பளம் வாங்குறேன். இப்ப காமராஜர் மாவட்டம் அப்படின்னு சொன்னா எஸ்பி கண்ணன் சொல்லிடுறேன், ஏடிஎஸ்பி அசோகன் சொல்லிடுறேன், சாத்தூர் எஸ்பினா நாகராஜன் சொல்றேன், இவங்க தேவமாதாட்ட சொல்றேன். இப்படி என்ன அவங்க நேரம் லைன்ல போய் சொல்றோம்ல, அதை கூட நீ வக்கில்லாம அதை பதிவு பண்ண முடியலைன்னு சொன்னா என்னடா சுதந்திரம், என்னடா நாங்க பெற்றோம்? நாங்க சேத்துல கை வச்சா தானே நீ சோத்துல கை வைக்க முடியும். மடப்ப இல்லை. ஏறும் போரும் எம் குழப்பம் என்ற அரசியல் அதிகாரம் நாங்கள் பெற்றுவிட்டால் உங்களை அரவணைப்போம், அடிக்க மாட்டோம். லத்திய தொடுகின்ற அத்தனை காவல்துறைக்கு நான் சொல்றேன், ஐயோ பாவம் நீ இறங்கினீங்கன்னா உன் புள்ள குட்டி நல்லா இருக்கு, இல்லாட்டி நாசமா போயிருக்கீங்க. சத்தியமா சொல்றேன், வேதனையை சொல்றேன், காவல்துறையே உங்களுக்கு உன்னை எச்சரிக்கையா சொல்றேன், ஒவ்வொரு முறையும் நான் சொல்றேன். ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது கூட்டு உடனே ஐஜி எங்கிட்ட பேசுறாரு, சரவணபாண்டியிட்ட பேசுறாரு, வையவன்ட்ட பேசுறாரு. சட்ட ரீதியாக என்ன நீங்க செய்றீங்க சார்? உடனே நாங்க ஆர்ப்பாட்டம் சார், உடனே போராட்டம் சொன்னோம். ஒன் மேன் ஆர்மியாக நாங்க நேரடியாக அவர்கிட்ட கேட்டு, சார் இதை செய்யாதீங்க சார், இதை செய்யுங்க சார், உடனே நடவடிக்கை எடுக்கிறார். அன்பு இருக்கும்போது செஞ்சாரு, கண்ணை இருக்கும்போது செஞ்சாரு, நாராயண் இவரு கேரளாக்காரத்தாரு. அது மாதிரி இப்ப இருக்கிற இது வரலையும் ஒவ்வொன்றா சொல்றாங்க. மேலதிகாரி மேல் மக்கள் மேல் மக்கள் தாங்க நல்லா தானே இருக்கா, கீழே இருக்காங்க பாத்தீங்களா, அள்ளுச்சில்லு ஒண்ணுக்கு போக இல்லாம ஐயா ஐயா ஆ அவன் இருப்பாங்க ஐம்பத்தஞ்சு வயசுல, எழுபது வயசுல, இருபத்தி மூணு வயசுல ஒரு எஸ்ஐயா வந்திருக்கான். அவனுக்கு ஐயா பிரியாங்க. அவன் பொண்டாட்டி பார்த்தா அவனுக்கு செருப்பு அடிப்பான், அந்த உத்தியோகம் தேவையான பாதி பேர் வாலண்டியர் ரிட்டைர்மெண்ட் கொடுத்துட்டான். வேலை பார்க்க முடியல சார், வேலை பார்க்க முடியல. காரணம் என்னன்னு சொன்னா, இன்னைக்கு பாருங்க, எங்க நேர்மையான ஒரு சிஓபி இருக்கார் லோகநாதன். காவல்துறை சொல்லுதுங்க, காவல்துறை சொல்லுது சார் உண்மையிலேயே எங்களால வேலை பார்க்க முடியல சார். திடீர்னு வர்றாரு, திடீர்னு அது என்ன செய்யறேன்னு கேட்கிறாரு. அப்ப பதில் சொல்ல முடியல, அப்ப ஒழுங்கா வேலை பார்க்க ஆரம்பிக்கிறான். அது மாதிரி எல்லா இடங்களிலும் காவல்துறை மட்டுமல்ல, மக்களோட மக்களாக நீங்களும் எங்களுக்கு காவல் காங்க. அதைத்தான் உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறோம். ஏன்னா பட்டியல் வெளியேற்றம் போயிட்டோம்னா யாருடைய இடஒதுக்கீட்டை நாங்க பறிக்கல, எங்களுக்கு கிடைக்கின்ற உரிமைகள் மறுக்கப்படுகின்ற பொழுது நாங்கள் பொங்கி எழுவோம் என்று கூறி ரெண்டு மூணு துண்டு சீட்டு வந்துருச்சு.
நான் சட்டமன்றத்துக்குலாம் போனமாக்க அவன் பெல் அடிச்சா கூட இது பண்ணவே மாட்டேன். ஏன்னா அதுதான் என்னுடைய இது. எங்களுக்கு அதெல்லாம் அஞ்சு வருஷம், இது நிரந்தரம். எத்தனை வருஷம் பண்ணாலும் பேசிக்கிட்டு தான் இருப்போம். என் சமுதாயம் விழிப்படை வரை, என் சமூகம் அரியணையில ஏறும் வரை, என் சமூகம் நாங்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் இந்திரன் வழியிலே வந்தவர்கள், ஆறு தலைமுறையாக நாங்கள் இருந்தோம் என்று வரலாறு தெரியும். நாங்கள் வரலாறு பேசவில்லை. எங்களை ஏண்டா பட்டியலில் வச்சீங்க? முப்பத்தி ஆறுக்கு ஆறு ஆறு முப்பத்தி ஆறுக்கு முன்னால நாங்க பிசியில இருந்தோம்ல, எங்களை கொண்டு போய் ஏன் திணிச்சீங்க? உன்ட்ட இருக்கிறத புடுங்கினா எப்படி கோபம் வரும்? அந்த கோபம் வருமா எங்களுக்கு இல்லையா? அதை நீங்க உணரணுமா இல்லையா? இதைத்தாயா கேட்கிறான். பரலோகத்தில் இருக்கின்ற பரமபிதாவே எங்களை ரட்சிப்பாயாக, இந்திரனே எங்களை காப்பாற்றுவாங்க, அல்லாவே உங்களிடம் நாங்கள் கோரிக்கை விடுகின்றோம். என் இனம் ஏன் கேட்டீங்கன்னா, என் மூணு சம மூணு மதத்திலே என் இன சொந்தங்கள் இருக்கின்றார்கள், அவர்களுக்காக நாங்கள் பிரார்த்திக்கின்றோம், மன்றாடுகின்றோம், வேண்டுகிறோம் என்று கூறி நல்ல வாய்ப்பு. இதுக்கு மேல பேசினா மைக் ஆஃப் பண்ணி போடுவாங்க. ஏன்னா நிறைய ஹிண்ட்ஸ் வச்சிருந்தேன். அடுத்த கூட்டத்தில் ஏதாவது கூப்பிடுங்க, நிறைய பேசுவோம். சரியா? நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.